வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நாங்கள் என்ன திரும்பி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், புதிய அரசாங்கம் என்னெல்லாம் மக்களை செய்து கொண்டிருக்கிறது, அடிக்கடி வர்ற அதிரடிகள் எல்லாத்துக்கும் பின்னாலே உண்மையில என்னென்ன விடயங்கள் இருக்கின்றது, இதெல்லாம் எப்படி எல்லாம் போக போகுது, அடுத்த கட்டம் என்ன எல்லாம் நடக்கலாம் அப்படி சம்பந்தமாக சொல்ல போகிறோம். நேரடியாகவே சொல்லிக்கொள்கிறோம். இந்த ஊழல் ஒழிப்புகள் மற்றது வேறு வேறு அரசாங்கத்தின் அதிரடி நடவடிக்கைகள், டெவலப்பர் அப்படின்னு சொல்லப்படுற அப்படின்னு பின்னால உண்மையில என்ன இருக்குது, இது உண்மையில மக்களுக்கான அரசா இல்லை வேற சக்திகளுக்கான ஒரு கட்டமைப்பா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல் விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நிறைய இடங்கள்ல வந்து அடிக்கடி சொல்லப்படுகிறது, நிறைய ஊடகங்களும் வந்து மக்களை வந்து சந்தோஷப்படுத்தி நம்ம ஒரு செய்தியை சொல்லி, அங்கே ஊழல் கண்டுபிடிச்சாச்சு, இங்கே ஊழல் கண்டுபிடிச்சாச்சு, அங்கே அதிகார மாற்றம், இங்கே அதிகார மாற்றம், நிர்வாகங்கள் எல்லாம் சரியா இயங்கும், எல்லாம் சரி அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. இதில் உண்மை இருக்கான்னு கேட்டால் உண்மை இல்லாமல் இல்லை, இருக்குது, ஒரு 50% இருக்குது, சரியா. ஆனால் இங்கே ஒரு விஷயம் நல்லதா கெட்டதான்றது எது முடிவு பண்ண போகுதுன்னு சொல்லி சொன்னால், அந்த விஷயம் யாருக்காக செய்யப்படுகிறது அப்படின்றதான் வந்து முடிவு செய்யும். அந்த வகையில் இது உண்மையில மக்களுக்காகத்தான் இதெல்லாம் சரி செய்யப்படுகின்றதா அந்த கேள்வி கேட்டால் இல்லை. காரணம், இதெல்லாம் IMF வந்து விதிக்கப்பட்ட நிபந்தனைகள், அதாவது ஏற்கனவே வாங்கின கடன், இது சம்பந்தப்பட்ட உடன்படிக்கைகளின் பேரில் தான் வந்து இதெல்லாமே செய்யப்படுது. உண்மையில ஒரு அரசாங்கத்துக்கு மக்கள் மேல் அக்கறை இருந்து அதை செய்யறன்றது வேற, இன்னொரு நாட்டின் இறுக்கத்திலேயோ இல்லை கடன் வாங்கணுன்றதுக்காக செய்யறது வேற. எங்களை பொறுத்த வரைக்கும் இதை நாங்கள் எப்படி பார்க்குறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ உதாரணமாக ஒரு ஊரில் ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கிட்டார், திருப்பி கடன் வாங்கணும்னு சொல்லி சொன்னால் என்ன செய்யணும்னு சொன்னால், ஏற்கனவே வாங்கின கடன் கொடுபடையில் திருப்பியும் கடன் வாங்கணும்னு சொல்லி சொன்னால் தான் ஒரு நல்ல புள்ள மாதிரி நடிக்கணும். தான் ஒரு நல்ல புள்ள மாதிரி கொஞ்ச நாளைக்கு தன்னை காட்டினா தான் அவர்கிட்ட இருந்து இன்னொருக்கா காசு வாங்கலாம், இல்லைன்னு சொன்னால் தர மாட்டாங்களா. என்ன சொன்னால் காசு கொடுக்குறவன் யோசிப்பார், இவன் இப்படி இந்த வாங்கினது ஏற்கனவே வாங்கினதை வந்து கேள்விக்குறியா இருக்கீங்க, இனியும் இனியும் கடன் வாங்கினாலும் இல்லை அது வேறு எதுனாலும் ஏதாவது நடக்குமா இல்லை. அப்போ இங்கே இதுதான் வந்து இலங்கைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நிறைய பேர் வந்து நினைக்கலாம், இல்லை இல்லை அரசாங்கம் உண்மையாக தான் மக்களுக்கு இருக்குது, இது ஒரு புதிய அரசாங்கம், புரட்சிகரம் எல்லாம் பண்ண போகுது அப்படின்ற மாதிரி தான் மக்கள் சொல்வார்கள். எங்களுக்கு வளமாக தெரியும் மக்களுடைய உளவியல் என்னன்னு சொல்லி சொன்னால், மக்கள் எப்பவுமே அப்படி தான் நினைச்சு கொள்வார்கள். மக்கள் என்னை கடவுளை படைச்சிருக்கிறார்கள், கடவுள் நல்லது செய்வா செய்வா செய்வான்னு சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அங்கே இங்கே தாங்களா நடக்கிறத கடவுள் செஞ்சதை வந்து நம்பினோம். இதே மாதிரி தான் அரசாங்கத்தின் சிஸ்டமும். அரசாங்கம் தாங்களா நல்லா நடந்தாலும் இது அரசாங்கத்தால் நடந்தது அப்படின்ற மாதிரி தான் வந்து மக்கள் நினைச்சு கொள்வார்கள். அதோட மக்களால் அதை விட்டு விலக இயலாது. எப்படி கடவுள் இருக்காண்டு நிரூபிக்க மக்களால் இயலாது. ஆனால் மக்கள் அதை விடுவினமா அந்த கருத்தியல் இல்லை. ஏனெண்டா மக்கள் தான் அதை கட்டமைச்சது, மக்கள் அதை விட மாட்டோம். மக்களை பொறுத்தவரைக்கும் அது இருக்கணும். அது உண்மையிலால் இருக்கா இல்லையான்றது இல்லை, மக்கள் அதை நம்ப தான் போகிறார்கள். அதே தான் அரசாங்கத்தின் இதுவும் கிட்டத்தட்ட அது ஒரு பிரமிட்டில் அரசாங்க கட்டமைப்பு கிட்டத்தட்ட கடவுள் கட்டமைப்பு மாதிரி தான் மக்களுக்கு. இது இருக்கணும், இல்லைன்னு சொன்னால் கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் வந்து மக்கள் வந்து தொடர்ச்சியாக நம்ப வைக்கப்பட்டு வந்து இன்றைக்கு இங்கே வந்து நிற்கிது. இதை மாற்றினா சரி, அதை மாற்றினா சரி அப்படின்றதான் நிறைய மக்கள். அதாவது அவர் வந்துட்டான்னு சொன்னா இங்கெல்லாம் சரியாயிரும், இவர் வந்துட்டான்னு சொன்னா இவர் போயிட்டாருன்னு சொன்னாலாம் சரியாயிரும் அப்படின்ற மாதிரி நம்பினோம்.
எங்களை கேட்டால் இது எதுவுமே பிள்ளைன்னு நான் சொல்லுவோம். காரணம், இங்கே ஒரு கட்டமைப்பு தான் இயங்குது, அது ஆட்கள் இல்லை. அந்த கட்டமைப்புக்கும் ஆட்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கட்டமைப்பின் முழுமையான நிர்வாகங்கள் எதுவுமே வந்து ஒரு தனிநபர்கிட்ட ஜனாதிபதி என்ற பேர்லேயோ அரசாங்கம் என்ற அமைச்சரவையிலேயோ கொடுக்கப்படுறது இல்லை. அது எப்பவுமே இயங்கி கொண்டிருக்கிற ஒன்று. சரியா? நீங்கள் அரசு தலைவர் இருக்காரோ இல்லையோ அது இயங்கி கொண்டான் இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்னு சொன்னாங்க, அரசு தலைவரை விட அங்கே ஒரு இயக்கம் இயக்குது, பின்னுக்கு என்ன இருக்குது அப்படின்றது. இப்போ யார் இயக்கினா என்ன மாதிரி இதெல்லாம் இருக்குன்றவங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு முதல் விஷயமே இதே நடக்குது அப்படின்றதான். உலகத்தில் வந்து சந்திரன் சுத்துது, சூரியன் சுத்துது, எல்லாம் சுற்றி கொண்டான் இருக்குது. இங்கே உடனே ஸ்டாப் ஆகுற இல்லை. அப்படித்தான் இதுவும். எதுவுமே வந்து இங்கே யாருக்கான நிற்காது, இயங்கிக் கொண்டே இருக்கும் தொடர்ச்சியாக. சிலதுங்களுக்கு விளங்கும், சிலதுங்களுக்கு தெரியும், சிலதுங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான். எங்களுக்கு தெரியலைன்றதுக்காண்டி அது இயங்கலைன்னு கேட்டால் இயங்கலைன்ற அர்த்தம் இடம் இல்லை, அது இயங்கிக் கொண்டான் இருக்குது. அது சரி. அப்போ அடுத்தது இது யாருக்காக இயங்குது? மக்களுக்காக நட இல்லை. ஆனால் மக்கள் வந்து தங்களுக்காண்டு தான் நினச்சிக்கொள்ளணும். காரணம், அது கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு பிச்சு போடும் மக்களுக்கு. வாழ்வாதார உதவிகள் சரி, வேறு வேறு விடயங்கள், பாதுகாப்பு, போலீஸ் இப்படின்னு சொல்லி மக்கள் சம்பந்தப்பட்ட சில விடயங்கள் இருக்கும். ஆனால் உண்மையில இதெல்லாம் மக்களுக்காகத்தான இல்லை, அதெல்லாம் அவைகளுக்காக அந்த சிஸ்டத்துக்காகத்தான் எல்லாமே ஒழிய மக்களுக்காக இங்கே எதுவும் இல்லைங்க. தான் மக்களே அந்த சிஸ்டத்துக்காக தான் வந்து இருக்கணும். அப்படிதான் வளர்க்கப்படும். கிட்டத்தட்ட ஆடுகள் மாதிரின்னு வச்சுக்கொள்ளாமே அந்த மாதிரி ஒரு பண்ணை விலங்கு பண்ணின புத்தகம் இது சம்மந்தமாக டீட்டெயிலாக யூஎஸ்ல அந்த நேரத்தில் வெளியாக இருந்தது. எனக்கு 80ஆம் ஆண்டுகள் என்றேன். அப்போ இப்படி தான் வந்து இது அதெல்லாம் படிச்சிங்கன்னு சொன்னால் நிறைய விஷயம் எக்கச்சக்கமாக இன்னும் இதை பற்றி இந்த உள்ளுக்கு அப்படி இயங்குது அப்படின்ற வந்து தெரிய வரும். இங்கேயும் இதுதான், மக்களுக்கு வேறு வழியில் இதை நம்பித்தான் ஆகணும், இதெல்லாம் டெவலப் இதெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. காரணம் நேர சொல்கிறோம், IMF அதுக்கு வந்து ஊழல் சம்மந்தப்பட்டோ இல்லை வேறு அதிகார துஷ்பிரயோகம் சரி வேறு இதெல்லாமே வந்து ஒழுங்கமைக்கணும்னு சொல்லிட்டாங்க. காரணம், அப்படி இருந்தால் தான் அந்த கடன் சம்மந்தப்பட்ட அந்த நிபந்தனைகள் அது இருக்குது. இங்கே மக்கள் நிபந்தனை ஏற்றுக்கொள்ளப்பட நடை இல்லை. மக்கள் இவ்வளோ எத்தனையோ வருஷம் 50 வருஷமாக கத்திக்கொண்டான் இருக்காங்க ஊழல் இல்லாத ஆட்சி வேணும்ன்ட்டு, ஆனால் கொடுக்கப்பட்டதா இல்லை. ஆனால் மக்கள் தான் தோன்றித்தனமாக இருந்து, அரசன் தான் தோன்றித்தனமாக இருந்து நாடு கட்டு IMF வந்த பிறகு அவங்க நிபந்தனையில் என்ன சொல்கிறா, ஊழல் இருந்தால் கேஸ் அப்போ பிடிக்கணும். அப்போ உள்ள ஊழலை பிடிச்சதான் IMF காட்டணும். இப்போ ஊழலெல்லாம் பிடிச்சாச்சு, இப்போ இது ஊழலற்ற நாடுன்னு தான் என்ன முடிச்சா வெளிநாட்டு காசு வருமா? சரியா? இப்போ இங்கே இவ்வளோ தான் சொல்லுவீணும், ஊழலற்ற நாடுன்னு காட்டி விட்டால் வெளிநாட்டு காசு வரும், அதை கடந்து தெரியும், அதை வச்சு நாட்டை டெவலப் பண்ணலாம். அவன் காசு தரும் வட்டியோட திருப்பி கேட்பான். அப்போ அதுங்க போகுது. இப்போ வர்ற இங்கே யாருமே இங்கே மாமன் மச்சானே வட்டிக்கு பார்க்குற காலம். சரியா? அதாவது அவனை தனக்கு என்ன சாதம்னா பார்ப்பான். அமெரிக்காவாக இருக்கட்டும் சரி, இந்தியாவாக இருக்கட்டும் சரி, எந்த ஒரு நாடாக இருக்கட்டும், அவன் எல்லாம் தன்னுடைய நலனுக்காக தான் 100% தன்னுடைய நலனுக்காக மட்டும்தான் இதெல்லாம் தரான். அதுவும் அவன்கிட்ட நாட்டு நலனண்டு கூட சொல்லல, அவனே அவன் தண்ட நாட்டு மக்களையே வாக்குற இல்லை. எல்லாமே சில கம்பெனிகளுக்கும் பெரும் கம்பெனிகளுக்காக தான் வேலை செய்கிற மாதிரி தான் ஒவ்வொரு அரசு இயந்திரமும் இருக்கீங்க. அவங்க அந்த நாடை இந்தியான்ற நாடன்ற போர்வையில இலங்கையில் கொடுக்கப்படுற எல்லாமே வந்து தனிப்பட்ட நபர் ஒரு தனிப்பட்ட பில்லியனுக்கு போக போகிற விஷயம். அவரே இலங்கைக்கு விட்டு கொடுக்கணும் அதை. அப்போ அவர் எப்பவுமே தன் லாபத்தை தான் கருத போறார். அப்போ அப்படி லாபத்தை கருதி கொண்டு செயல்படைக்க அதை வாங்குறதாலேயோ இல்லை அது வாங்குறதுக்கான நல்லவனா நடிக்கிறது, எங்களை எங்கள் நாட்டில் ஊழல்லாம் ஒழிச்சிட்டோம், அதிகாரம் எல்லாம் சரியாக இருக்குது, மக்களெல்லாம் சந்தோஷமாக வாழ போயினோம், கொஞ்சம் தாங்கோ கொஞ்சம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவோன்னு கேட்கறதால என்ன லாபம்? சரி, அப்படியே அவன் வந்து பண்ணினாலும் அதால் அவன் எங்களுக்கு தரப்போறானா? இல்லை எங்களுக்கு ஏதாவது நல்ல நல்ல விடுவானா? இல்லை. அவன் என்ன இருக்கிறதை இன்னும் பிடுங்கிட்டு போகலாம், இல்லை இன்னும் எவ்வளோ கூட போடலாமான்னு தான் யோசிப்பான் ஒழிய அவன் எந்த ஒரு நாட்டு மக்களை பற்றியுமே யோசிக்க போகிறது இல்லை. ஏன்னா அவனை கடந்தால வரலாறே அப்படித்தான் இருக்கு. அப்போ இப்படியெல்லாம் இருக்கேக்க இந்த அப்பாவி மக்களை இவ்வளோ காலம் ஏமாத்தியாச்சு. இப்போ புதுசாக வந்து இவ்வளோலாம் படிக்காதவன் தான் ஏமாத்திட்டாங்க, நீ படித்தவனை விடுவோம் அவனெல்லாம் கிழிக்க போறான்னு பார்த்தா படித்தவன் அதை விட படித்ததுக்குள்ளேயே ஏமாத்துற மாதிரியான நிகழ்வுகள்லாம் ஏற்கனவே தொடங்கிட்டான். இன்னும் எங்கெல்லாம் போய் முடிய போதோ தெரியலை. நாங்கள் இப்போவே அந்த எச்சரிக்கைகளை விடுத்துக்கொள்கிறோம். சில யூடியூபர்ஸ் நான் உங்கள் வீடியோவால் தெரியும் யாரை சொல்கிறோம்னு சொல்லி இனிப்பு ஒழுக ஒழுக உங்கள்கிட்ட கொண்டு வருவார்கள். 500 அதிரடி அது இது பங்கு சந்தை உயர்ந்தாலும் 500 தான், எது உயர்ந்தாலும் 500 தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவார்கள். சில நபர் நம்பத்தான் போகிறீங்க. ஸோ நீங்கள் அவ்வளோக்கு பலகீனமாக இருக்கிறீங்க, உங்களோட அறிவு அவ்வளோக்கு தானு சொல்லி நீங்கள் அதெல்லாம் நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் தொடர்ச்சியாக அந்த வீடியோக்களை குலுசைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள போறீங்க, அந்த இனிப்பு குலுசைகளை எடுத்துக்கொள்ள போறீர்கள். அது உங்களோட விதி என்று தான் நாங்கள் நினச்சிக்கொள்கிறோம். நாளைக்கு நீங்கள்லாம் ஏமாந்து கேட்கிற கூட்டமாக எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய நீங்கள் அதுக்கு தயாராகி கொள்ளுங்கள். நன்றி.